Cuddalore மாவட்டத்துல ஒரு விபத்து நடந்திருக்கு. தமிழகத்தையே ஒரு சோகத்துல வந்து ஆழ்த்திருக்கு. ரயில்வே கேட் வந்து க்ளோஸ்ல இல்லப்பா, ஆனா தைரியமா போலாம் அப்படின்னு போன ஒரு ஸ்கூல் வேனு ரயில் விபத்துல சிக்கி அப்பளம் போல நொறுங்கிருக்கு. இதுல மூன்று பள்ளி மாணவர்கள் அநியாயமா இறந்து போயிருக்காங்க. என்னதான் நடந்துச்சு அந்த விபத்துல விரிவாக பார்க்கலாம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
கடலூர் மாவட்டத்துல செம்மகுப்பம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குங்க. அந்த பகுதியை சுத்தி இருக்க கிராமப்புற மாணவர்கள்லாம் வந்து பக்கத்துல இருக்க நகர்ப்புறத்துல இருக்க ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்களே. அதனால அந்த நகர்ப்புறத்துல இருந்து தினமும் ஸ்கூல் வேன் வந்து அந்த கிராமப்புறத்து வழியா வந்து மாணவர்களை கூட்டிக்கிட்டு அங்க இருக்க செம்மகுப்பம் ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி தான் போகணுமே. இப்படி காலையில ஒரு ஏழரை மணி அளவுல வந்து கிருஷ்ணசாமி என்ற ஒரு தனியார் ஸ்கூல் வேன் வந்து அந்த பகுதிக்கு வந்திருக்கு. வந்து அங்க இருக்க மாணவர்களை ஏற்றி சென்றிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலு மாணவர்கள் அந்த ஸ்கூல் வேன்ல இருந்திருக்காங்க. இப்படி ஏத்திக்கிட்டு போகும்போது செம்மகுப்பம் அந்த ரயில்வே கேட் இருக்கு பார்த்தீங்களா, அங்க வந்து வேன் வந்து பார்த்துருக்கு. எப்பவுமே இந்த டைம் ஏழரை மணி அளவுல வந்து அங்க ரயில்வே கேட்டு மூடி தான் இருக்குமே. ஆனா அன்னைக்கு திறந்து இருந்திருக்கு, சிக்னலும் போடல. சரி ஓகே, அப்ப ட்ரெயின் ஏதோ வரல போல, நம்ம தைரியமா போலான்னு சொல்லி அந்த கிருஷ்ணசாமி தனியார் பள்ளி வாகனத்துறை டிரைவர் வந்து வாகனத்தை இயக்கியிருக்காரு. அந்த பகுதி இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப அடர்ந்த பகுதி, மரங்கள்லாம் பெருசு பெருசா இருக்கும். அதனால தூரத்துல வர ட்ரெயின் கூட சரியா பார்க்க முடியாது. டிரைவர் என்ன நினைச்சிருக்கானா, சரி சிக்னல் போடல, ரயில்வே கேட்டும் இல்லை, ட்ரெயின் ஏதோ வரலன்னு சொல்லி அந்த வாகனத்தை இயக்கியிருக்காரு. அப்படி அந்த வாகனம் அந்த ரயில்வே கேட்டை தாண்டும் போது விழுப்புரத்துல இருந்து மயிலாடுதுறை நோக்கி போற அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து வாகனத்தை இடிச்சு தள்ளி இருக்கு. இந்த இடிச்சு தள்ளின வேகத்துல வாகனம் அப்பளம் போல நொறுங்கி அப்படியே கொஞ்சம் தொலைவுக்கு அப்படியே இழுத்துக்கிட்டே போயிருக்கு. இழுத்துட்டு போய் பக்கத்துல போஸ்ட் கம்பத்தை இடிச்சு தள்ளிட்டு அந்த ட்ரெயின் போயிருக்கு. ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் பதறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. ஐயோ உள்ள இருக்குங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது ஆல்ரெடி போஸ்ட் கம்பத்தை இடிச்சு தள்ளதுனால அங்க ஃபுல்லா வந்து மின்சாரம் வந்து பரவ பரவி இருக்கு. இதனாலேயே ஒரு மூணு பேர் வந்து அந்த மின்சாரம் தாக்கி அங்கேயே மயங்கி விழுறாங்க. இப்படி ஆனது மட்டும் இல்லாம அந்த விபத்து நடந்திருக்கு பார்த்தீங்களா, அதுல ரெண்டு மாணவர்கள் ஸ்பாட் அவுட். அந்த ரயில் இடிச்ச வேகத்துல ஒரு மாணவர் வந்து ரெண்டு துண்டா போய் பீஸ் பீஸா போய் அங்க போய் விழுந்து கிடக்குறாரு. இன்னொரு மாணவி இல்ல சாருமதி என்ற ஒரு மாணவி அங்கே இறந்து போறாங்க. அவங்களோட தம்பி செழியனை வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. அங்க வந்து ரெஸ்கியூ டீம் அவரை வந்து சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போறாரு.
அப்புறம் விஸ்வாஷ் அப்படின்னு ஒரு மாணவனையும் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்க. அவர் வந்து இப்போ சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. இதுக்கிடையில அந்த வாகனத்தை ஓட்டின டிரைவருக்கு பலத்த அடிபட்டிருக்கு கழுத்துல. அப்ப அவரை வந்து கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ரயில்வே கேட்டை கடந்து போகும்போது இங்க வந்து செக் போஸ்ட் எதுவுமே இல்லை, அது அந்த ரயில்வே கேட் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து க்ளோசிங்லேயே இல்லை, ஓப்பனில் தான் இருந்திருக்கு, சிக்னலும் போடலை, அதனால தான் நான் வந்து கிராஸ் பண்ணி போலான்னு போனேன் அப்படின்னு அவர் மட்டும் சொல்லாம அவர் மட்டும் சொல்லாம அக்கம் பக்கம் இருக்க மக்கள் இதே தான் சொல்றாங்க. ஆமாங்க, அந்த வேன் வரும்போது வந்து சிக்னல் போடலை, ரயில்வே கேட் வந்து க்ளோஸ்லேயே இல்லை, முக்கியமா கேட் கீப்பர் பங்கேஜ் சர்மா வந்து அந்த இடத்துலயே இல்லைங்க. இந்த விபத்துக்கு காரணமே முழுக்க முழுக்க மத்திய அரசோட கவனக்குறைவு தான். அந்த ரயில்வே கேட் கீப்பர் மட்டும் அந்த இடத்துல இருந்திருந்தாருன்னா இந்த ரயில்வே விபத்தை நடந்திருக்காரு அப்படின்னு அங்க இருக்க மக்கள் சொல்றாங்க. இவங்க இப்படி சொல்ல, இப்போ மத்திய அரசு ரயில்வே துறை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த ஒரு விபத்து முழுக்க முழுக்க ஹியூமன் எரரால நடந்தது. அதாவது எப்பவுமே ஒரு ட்ரெயின் வந்து ஒரு ஸ்டேஷனை தாண்டி போகுது அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஷன் இருந்திருக்கும் பாத்தீங்களா, அங்கேருந்து வந்து ஒரு மெசேஜ் வரும். அதாவது ட்ரெயின் இங்கேருந்து புறப்பட போது நீங்க வந்து தயாரா இருங்க, அங்க ரயில்வே கேட் வந்து க்ளோஸ் பண்ணுங்க, ஏன்னா இப்போ தாண்டி வரப்போகுது ட்ரெயின் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுவாங்க. அந்த மெசேஜ் நாங்கள் பண்ணோம். உடனே இங்க இருக்க கேட் கீப்பர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓகே நீங்க வரலாம், நாங்க வந்து கேட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு எங்களுக்கு மெசேஜ் சொல்லியிருக்காரு. ஆனா இவர் வந்து க்ளோஸே பண்ணல. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த வேன் டிரைவர் இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்து கேட்டிருக்காரு யாருக்கிட்ட, பங்கேஜ் சர்மா கிட்ட. அதாவது இப்போ வந்து டைம் ஆகுதுங்க, சீக்கிரமா வந்து ஸ்கூலுக்கு போய் பசங்களை விடணும், நீங்க வந்து கொஞ்சம் கேட்டை மட்டும் திறந்து விடுங்க, நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால அந்த கேட் கீப்பர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சரி ஓகே நீங்க போங்க, ட்ரெயின் வரத்துக்குள்ள நீங்க போயிருவீங்க அப்படின்னு சொல்லி அந்த கேட்டை ஓப்பன் பண்ணியிருக்காரு அப்படின்னு ரயில்வே துறையிலேருந்து சொல்றாங்க. ஆனா என்னத்தான் டிரைவர் கேட்டிருந்தாலும் கேட் கீப்பர் வந்து அப்படி விட்டுருக்க கூடாது. ஏன்னா அவரோட வேலை என்ன, ட்ரெயின் வரும்போது கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு எந்த வாகனமாக இருந்தாலும் சரி அங்க நிறுத்தி வச்சிருக்கணும். ஆனா இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த வாகனம் போகணும்னு சொல்லி விட்டுருக்காரு அப்படின்னு ரயில்வே துறையிலேருந்து சொல்றாங்க. அதனால அந்த பங்கஜ் சர்மா மேல வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் இல்லைங்க, அங்க கேட் கீப்பர் இருந்தா தானே அவர் வந்து கேட்டிருப்பாரு டிரைவரு, அங்க கேட் கீப்பரே இல்லை அப்படின்னு டிரைவரும் அந்த வாகனத்துல வந்து இருந்த ஒரு மாணவனும் சொல்லியிருக்காங்க. ஆனா என்னதான் நடந்திருந்தாலும் அநியாயமாக ஒரு மூணு உயிர் போயிருக்கு. இப்போ ரயில்வே துறை என்ன சொல்றாங்க, இவங்க மேலதாங்க தப்பு, ஒரு வந்து ஹியூமன் ஹிரர் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, என்னங்க அங்க கேட் கீப்பரே இல்லைங்க அப்படின்னு. ஆனா இவங்க என்னதான் ஒருத்தங்க மாத்தி ஒருத்தங்க மாத்தி குறை சொல்லியிருந்தாலும் உயிர் போயிடுச்சு. அதனால இந்த விபத்துக்கு யார் காரணமோ அவங்க மேல வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தாகணும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் பலதரப்பட்ட மக்களோட வேண்டுகோளா இருக்கு. ஓகே மக்களை, இந்த விபத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.
இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.